ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumar பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் நம்ம காஸ்மிக் ஊம்பு மற்றும் மார்டல் ஊம்பு அப்படின்றத பற்றி பல விரிவான தகவல் சொன்னார். அது இரண்டு எதை குறிக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று தேவ கர்ப்பம், இன்னொன்று வந்து jeevakarpam. jeevakarpam என்பது நம்மெல்லாம் அதனுடைய தொடர் ஓட்டத்தில் தான் இருப்போம். அதான் நம்மளாம் மரணத்தை தழுவக்கூடியவர்கள். இந்த பூமியில் இருக்கிற மனிதர்கள்லாம் மரணத்தை தழுவக்கூடியவர்கள். ரெண்டாவது, ஒரு ஒரு பிறவிலையும் அவனுக்கு ஒரு நாமம் ரூபம், அதுக்கப்புறம் அது காணாத போயிடும். திருப்பி இன்னொரு பிறவியில் இன்னொரு நாமம் இன்னொரு ரூபம், எங்கே பிறக்கிறான் எப்படி இருக்கான் அப்படிலாம் நமக்கு தெரியாது இல்லைங்களா? அதெல்லாம் யாராலையும் விட கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஆச்சரியமானது. வாழ்க்கையினுடைய மர்மம் என்பதே அந்த ஜீவ கர்ப்பத்தில் அடங்கியிருக்கு, சரிங்களா? அது அதனுடைய விஷயம் அதுதான் நம்ம வந்து போன பதிவில் அமர்கவி குறிப்பிட்டிருந்தார். இப்போ தேவகர்ப்பம் அப்படின்னா எதை குறிக்குதுன்னா, அது வந்து விண்ணுலக வாழ்க்கையை குறிக்கிறது, புரியுங்களா? அது எப்படி இருக்குன்னு வர்ணிக்கிறார்னா, ஒம்னிஷியன்ஸ் இன்டெலிஜென்ஸ். அந்த தேவ கர்ப்பத்தில் போய் ஒரு ஜீவன் முக்தி பெற்ற ஒரு ஆன்மா போய் அதில் ஒடுக்கம் காணும்போது பேரறிவுக்குரிய நிலைகள்லாம் அதில் வருதுப்பான்றார். பிரம்மாண்டமான சகல சர்வ பிரபஞ்சத்தையும் தெரிஞ்சிக்கக்கூடிய அறிவு. இப்போ நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா, தேவர்கள், தேவஸ்வரூபங்கள், இல்லை பெரிய பெரிய மகரிஷிகள்லாம் எப்படி எல்லாம் அறிந்து அந்த ஞானம் பெறுறாங்க, அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு உண்டானோம். ஆனால் அதுக்கு நீ அந்த தேவ கர்ப்பத்தில் போகணுன்னா நீ இங்கே ஜி இங்கேயே நீ அதுக்கு உண்டான ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணணும். அங்கே போயெல்லாம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, புரிஞ்சுக்கிங்களா? அதுக்கு உண்டான எல்லா ஆயத்தங்களும் யோகத்துக்குரிய வழிமுறைகள்லாம் அதுக்கெல்லாம் இங்கேயே நம்ம முயற்சி பண்ணி அதை நம்ம வந்து தயார் நிலையில் வச்சுக்கணும், புரியுங்களா? அந்த நிலையெல்லாம் இங்கேருந்தே தொட்டு அது அனுபவம்லாம் இல்லை. அதுக்கப்புறமா தான் அந்த தேவ கர்ப்பத்தில் போய் உட்கார்றது என்பது அது வேற ஒரு விஷயம்பா. அது அதுக்குண்டான எல்லா முயற்சி சகல முயற்சிகளும் யோகத்தின் வழியாக சில யோக சித்தி, kaaya siddhi எல்லாம் பார்த்தோம் இல்லையா? kaaya siddhi, பிராணசக்தி, நாற்றல், சித்த பிரக்யா, சிற்ப, இது மாதிரி அதனுடைய அனுபவங்கள்லாம் பிரம்மாண்டமானது. அதுக்கெல்லாம் நிறைய காலம் தேவைப்படும், புரியுங்களா? நீ பூமியில் உனக்கு கொடுக்கப்பட்ட ஆயுளுக்குள்ளேயே இது எவ்வளோ தூரம் இதெல்லாம் நீ அதை பற்றியான அனுபவத்தை நீ பெற்றுவிட்டால் அப்போ நீ நிரந்தரமாக இந்த ஜீவ கர்ப்பத்தை திறந்துட்டு தேவ கர்ப்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைக்குள்ளே நீ ஆழ்ந்து போய்விடலாம். அதுதான் அம்னிஷியன்ஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற. அப்போது நீ இந்த பிரகிருதியை அழிக்கக்கூடிய தடைகளெல்லாம் நீ தாண்டிடலாம்பா. பிரகிருதியை வந்து ஜீவகர்ப்பத்தில் தான் எல்லா தடைகளையும் உண்டாக்கும், புரியுங்களா? கர்மா, இந்த பூமியே கர்ம பூமின்னு பலமுறை குறிப்பிட்டிருக்க. நீ விடுற மூச்சே கர்மா சம்பந்தம் சொந்தமான மூச்சு. உனக்கு எல்லாமே வாசனை வழியாக தான் சகலமும் வருது. நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எல்லாமே அந்த வாசனைகள் வழியாக தான் மனிதர்கள் வந்து தூண்டப்படுகிறார்கள், புரியுதுங்களா? இதெல்லாம் இது அது மட்டும் இல்லை, ஏழு பருவ பருவ வயதுகளோட இதான் இயற்கையோட நிர்பந்தங்கள் வந்து ஒன்றா ரெண்டா எவ்வளோ இருக்குது. நீ உயிர் வாழணும்னா மூச்சை விட்டு தான் ஆகணும், மூச்சை நம்பி தான் உயிர் வாழணும் இல்லையா? சர்வைவலே மூச்சை நம்பி தான் இருக்குது. வாழ்வா சாவான்ற போராட்டமும் மூச்சை நம்பி இருக்குது, புரியுங்களா? அது மாதிரி ஒன்று ரெண்டு கிடையாது, எவ்வளோ விஷயங்கள். அதுதான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா எவ்வளோ முயற்சிகளை நம்ம மேற்கொண்டு இருக்கோம், புரியுங்களா? எல்லாருக்கும் வாழ்க்கை என்று பெட் ஆஃப் ரோசஸ் கிடையாது, புரியுங்களா? ஒரு ஒருத்தன் எவ்வளவோ கஷ்டப்படுறான். கஷ்டப்படுறவங்களாம் கூட வாழ்க்கையில் முன்னுக்கு வரானான்னா கிடையாது. எவனுக்கோ தான் அந்த அதிர்ஷ்டம் கிடைக்குது, அவன் வாழ்க்கையில் முன்னுக்கு வரான். இப்படி அந்த அகோனின்வாங்க, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பம் துயரம் என்பது எண்ணிலடங்கா. அது என்னன்னா ஒருத்த மாதிரி ஒன்னொருத்தனுக்கு இருக்காது. ஒவ்வொருத்தனுக்கும் அவனுக்கு சந்தர்ப்பம், அந்த அவனுடைய அவனுடைய வாழ்க்கையினுடைய கண்ணோட்டம்னு ஒன்று இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே அமையும். எப்படி ஆயுள் நிர்ணயம் ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் எல்லாமே அமையும். இதெல்லாம் இந்த ஜீவகர்ப்பத்தில் வரக்கூடிய விஷயங்கள். இதை தாண்டி போகணும். இதெல்லாம் என்னென்னா பிரகிருதி அப்படி தான்ப்பா உன்னை கட்டுப்படுத்தி வச்சிருக்கு, புரியுதுங்களா? நீ அதிலிருந்து அந்த சவால்களை எதிர்கொள்ளணும். யோகத்தின் வழியாக எதிர்கொண்டு அதனுடைய சவால்களை நீ மீறி வரணும் போது அப்போ நீ உன் சுய நிர்ணயத்தில் போறீங்க பார்த்தீங்களா, அந்த பேரு அதுதான் தேவ கர்ப்பம். அது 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 அமர்ற காலம்னு ஒன்று இருக்குது. அந்த காலத்தில் உட்கார்ந்தீங்கன்னா அங்கே எல்லாம் சர்வ பிரபஞ்ச ஞானமும் அதன் வழியாக நீ உணர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி இதெல்லாம் இந்த பிரம்மஞானிகளுக்கு இந்த பூ பூமியில் மனிதர்களாக பிறந்தா கூட அந்த அனுபவத்தெல்லாம் தக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் ஆற்றலும் வல்லமையும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறது தான் போன பதிவில் பார்த்தோம். அதெல்லாம் என்னப்பா அது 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 அதாவது அது வந்து அமர்கவியினுடைய சுய முயற்சி மட்டும் இல்லை, கிரேஸ்டு மூமெண்ட்ஸ்ன்றார். அதெல்லாம் இறைவனால் அருள் புரியப்பட்டது ஒரு கொடையாக. அதாவது அவர் வாழ்க்கையில் நேர்மையாகவும் ஒரு நியாயமாகவும் ஒழுக்கமாகவும் வாழ்ந்ததுக்கு உண்டான ஒப்பற்ற பரிசு தான் அது. அதன் மூலியமாக தான் அவருக்கு இப்படிப்பட்ட தெய்வீக அருட்கொடைகள்லாம் வந்தது இல்லையா? ரொம்ப தன்னடக்கம் இருக்கணும். எல்லாருக்கும் என்ன சொல்கிறது, மனதளவோடு பிற தீங்கு நினைக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரிலாம் இருக்கணும் நம்ம. அந்த மாதிரிலாம் வாழ நீ இருக்கணும்னா நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்படி இருந்தால் தான், ஏன்னா உன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கை நடவடிக்கைகளும் உன்னுடைய மனசாட்சியை அதை கண்காணிக்கும். புரியுதுங்களா? அது அதுக்கிட்ட நீ தப்பிக்க முடியாது. சரியா? அதுதான் அங்கே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். புரியுதுங்களா? அது அவர் நினச்சிருந்தா என்ன வேணால் செஞ்சிருக்கலாம். மடத்தை நிறுவிருக்கலாம், ஆசிரமம் நிறுவிருக்கலாம், பெரிய சிஷ்ய கோடிங்களை உருவாக்கியிருக்கலாம். அதெல்லாம் அவர் எதுவுமே விரும்பலை. புரியுதுங்களா? அதெல்லாம் போலி பகட்டு வேஷம். புரியுதுங்களா? அதில் அதில் என்னென்ன விபரீதம் நடக்குதுன்னு அதை வச்சிருக்கவங்க தான் அந்த கஷ்டங்கள்லாம் தெரியும். புரியுதுங்களா? ஏதோ ஒரு ஆர்வத்தில் தொடங்கிடுவாங்க. அப்புறம் போக போக அதில் எவ்வளோ பிரச்சனைகள் முளைக்கும்ன்றது அதை நடத்துகிறவங்க தெரியும் அது. புரியுதுங்களா? அதனால் நீ யோ யோகம்னா நீ அடுத்த கட்ட நிலைக்கு முன்னேறதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும். புரியுதுங்களா? அதனால் இப்போ உன்னுடைய வாழ்க்கையே மற்றவங்களுக்கு பயனாக இருக்கும். நீ அனுபவித்த ஞானத்தை நீ மற்றவங்களுக்கு கொடுக்கலாமே. நீ வேற எவ்வளோ வழி இருக்கு இல்லையா? இந்த ஞானத்தை எல்லாருக்கும் புக்காக எழுதி வச்சுட்டா படித்து புரிஞ்சிக்க போகிறான். அவன் மேலே வரும், வந்துட்டு போக போகிறான், அவ்வளோதானே. அதனால உனக்கு பத்து காசு செலவு கிடையாது. புரியுதுங்களா? நீ எங்கேயும் போய் எவனையும் அண்டி பழக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவன் இதை சொல்லுவானா அதை சொல்லுவானா, அவர் இதை கொடுப்பாரா அதை கொடுப்பாரான்னு சொல்லி நீ உன்னையே ஏமாற்றிக்கோனா உன் வாழ்க்கை. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ அந்த ஓடினே இருக்காங்க. அதாவது இந்த உபதேசம் கிடைக்கணும், தீட்சை கிடைக்கணும் அப்படிலாம் போகிறாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு பயன் தரும்ன்றது தெரியாது. அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து இருக்குது. அவ்வளோதான் சொல்ல முடியும் தற்சமயம். சரிங்களா? சரி, இன்றைய பதிவில் அமர்கவி என்ன சொல்கிறாரு பார்ப்போம். Amarakavi has explored the in-depths of human consciousness. வா, அமரகவி எதை ஆராய்ச்சி பண்ணார்னா மனதுடைய அதிசூஷ்ம நிலைக்குள்ளே போனார்ப்பா. அவர் மற்ற இந்த என்ன சொல்றது, இந்த சித்திகள், புரியுங்களா? ஒருத்தனை பார்த்தோன்னா அது நடக்கும் இது நடக்கும்னு சொல்கிறது, அவன் வீட்டுக்கு போய் பூஜை பண்ணின்னு உட்காந்துன்னு இருக்குது, இது மாதிரிலாம் ஒரு நேரத்தையோ நாட்களையோ கடக்கலப்பா. புரியுங்களா? அவர் மனதுடைய அது அது மைண்டோட டைமென்ஷனுக்குள்ள ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க விஷயங்கள் இருக்குது. நீ அதுக்குள்ளே போகும்போது பிரமிப்பினோட உச்சிக்கு போயிடுவ. அவ்வளோ விஷயங்கள் அதில் கொட்டி கிடக்கு. நீ அள்ள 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 குறையவே இல்லை அது. புரியுங்களா? ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு புது புது தகவல் வந்துன்னு இருக்கும். அதை அறிஞ்சிக்க அறிஞ்சிக்க மனதுக்கு அடையக்கூடிய ஆனந்தம் என்பது எல்லை இல்லாது. அப்படி தான் அமர்கவி போய் சித்தாகாசத்தில் எவ்வளோ பெரிய ரகசியங்கள் தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆனாலும் அது மக்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு உத்தரவு இருந்ததோ அது வரைக்கும் கொடுத்துட்டு போயிருக்காரு. சரிங்களா? அதான் அங்கே சொல்ல வர்றாரு. ஹேஸ் எக்ஸ்ப்ளோர்டு, அது அதை போய் தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காருப்பா அப்படின்றது. புரியுங்களா? Beyond the physical expression of the தேக பிரக்யா இன் காஸ்மிக் ஃபங்க்ஷன். இந்த தேக பிரக்ஞை இருக்கு பார்த்தீங்களா, மனிதனுடைய அந்த தேகப்பற்று அல்லது தேகாபிமானம்னுவாங்க. அவனுக்கு சுயநலமும் பேராசையும் வர்றதுக்கு காரணமே இந்த தேகத்தின் மேலே அளவில்லாத அந்த பற்று வச்சிருக்கிறதா தான் அவனுக்கு வருது. ஆனால் இதெல்லாம் என்ன பண்ணால் இது அது வந்து பிரபஞ்சத்துடைய இயக்கம் அப்படிதான்ப்பா. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது இல்லைங்களா? நீ அந்த தேகாபிமானம்னு ஒன்று இருந்தால் தான் அவன் குடும்பத்தை காப்பாற்றுவான். புரியுங்களா? எவ்வளவோ இருக்குது அதில், நாட்டுப்பற்று, அந்த பற்று, இந்த பற்றுன்னு சொல்லி எவ்வளவோ சொல்லின்னு போகலாம். அந்த ஒரு உணர்ச்சியெல்லாம் அதில் இருக்குது இல்லைங்களா? ஆனாலும் யோகம் என்பது தேக தேக பிரக்ஞையை தாண்டணும். அதான் மூணு சொன்னார் இல்லைங்களா, தேக பிரக்ஞை, தேவ பிரக்ஞை, சித்த பிரக்ஞா. தேவ பிரக்ஞை என்பது அதுதான் இப்போ ஆத்ம போதனைகள் பெற்று அந்த தெளிவு காண்றது. அதுக்கு அடுத்தது தான் நீ வந்து சித்த பிரக்ஞான்னு சொல்லக்கூடிய மனதுடைய அதிசூஷ்ம நிலைக்குள்ள ஒன்றா போக முடியும். அப்படிதான்ப்பா அமரகவி ஆராய்ச்சி பண்ணி இந்த பிரபஞ்சத்துடைய மாபெரும் ரகசியங்களெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படி சொல்றாரு. They are moments of enshrined life in Parama. அதெல்லாம் பா இறைவனுடைய திருவடியில அடைக்கலம், சரணடைகிறது. என்ன, அவனின்றி ஊரனும் அசையாதுன்னாங்களே, தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான், அவனின்றி ஊரனும் அசையாது அப்படின்னு ஒரு திடச்சித்தம். புரியுங்களா? நேரமும் அந்த தெய்வீகத்தை தெய்வீகத்துடைய சிந்தனைகள் தான் அவருக்கு மேலோங்கி நிற்கும் அப்படின்னு சொல்றார். அதுதான் ரெஸ்டிங் டு ஆதிபூர்வகம் இன் நேச்சர் பவர். இந்த பிரகிருதியோட சக்தியெல்லாம் எங்கப்பா அடங்கி இருக்குன்னா நேச்சர் பவர்ன்றது அதுதான். இப்போ நம்ம வந்து மூணு விதமான பவர் பார்த்தோம். ஒன்று வந்து ஃபிசிக்கல் பவர், அதாவது உன்னுடைய உன்னுடைய தேகத்தில் இருக்கக்கூடிய பிராணசக்தி ஆற்றல் சொல்றது. நீ அதுதான் வாழ்நாள் முழுவதும் நீ அதுக்கே அடிமையாகி போடுற. இந்த தேகத்தில் இருக்கக்கூடிய அந்த அதுக்கு தான் நீ அடிமையாயிடுற. புரியுங்களா? அதை பயன்படுத்தி தான் நீ இந்த உடலை நகர்த்துற, இயக்குற, அசைக்கிற, எல்லாமே அதை சார்ந்து தான் உன்னுடைய உன்னுடைய பூலோக வாழ்க்கை என்பது நடக்குது. அடுத்தது சென்சுவலிசம் இன் மென்டல்ன்றது. அப்புறம் உன்னுடைய மனதினுடைய புத்திசாலித்தனம், இந்த மைண்ட் இருக்கு இல்லையா, அது போடுற கட்டளைகள் தானே, அது பிரகாரம் தானே எல்லாரும் அவன் வாழ்க்கையை நடத்துகிறான். அந்த மனதுக்குரிய நிலைகள்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்தோம். இப்போ என்ன சொல்கிறது, நேச்சர் பவர்ன்றது. நேச்சர் பவர் எப்படி பாருங்கன்னா அதனுடைய மாபெரும் சக்திகள்லாம் ஆதிபூர்வகம் அப்படின்ற நிலைக்குள்ள அது ஆழமாக ஒளிஞ்சின்னு இருக்கு. அதை நீ ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கலாம்பா அப்படி சொல்ற.
It is that conscience that has given self-guidance over moments of thought-free silence to the core of the phenomenal. To the core of the phenomenal, ஐம்புலன்களையும் அசைவில்லாமல் நிற்க வைக்கிறது, புரியுங்களா? அதோட சலனமே எதுலேயுமே இருக்கக்கூடாது. கண்ணில் இருக்கக்கூடாது, செவியில் இருக்கக்கூடாது, மூக்கில் இருக்கக்கூடாது, வாயில் இருக்கக்கூடாது, மேனியில் இருக்கக்கூடாது. அப்படியே அதெல்லாம் ஒரு சில வினாடிகள், மொமெண்ட்ஸ்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மணிக்கணக்கு நாள் கணக்கு இல்லைப்பா, ஒரு சில வினாடிகள்ப்பா அசைவில்லாமல் ஸ்தம்பனமாக நிற்க வைக்கிறது, புரியுங்களா? கல்பாறை போல் அப்படியே உடம்ப அந்த ஒரு நிலைக்கு நம்ம முன்னேறணும். அப்படி நீ முன்னேறிட்டேன்னா இந்த ஆதிபூர்வகத்தில் எப்படிப்பட்ட நிலைகள்லாம் அடங்கியிருக்கு அப்படின்ற உண்மையெல்லாம் நீ கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றார். ஆதிபூர்வகம் lies to the seven depths of body presence to prajna. அப்படிப்பட்ட அந்த ஆதிபூர்வகம் எங்க பார்க்கணும், அது உன்னுடைய பிரக்ஞையில ஒளிஞ்சின்னு இருக்குப்பா. பிரக்ஞைன்றது தேக பிரக்ஞை இல்லை, தேவ பிரக்ஞையும் அல்ல, அது சித்த பிரக்ஞை அப்படின்ற நிலைக்குள்ளதான் அதனுடைய அமைப்புகள் ஏழு நிலைகள் இருக்கு. அதுக்குள்ள நீ ஒன்றுனா தாண்டி போகணும். அதை நம்ம வந்து போன பதிவில் அதனுடைய அமைப்பு முறையை பார்த்தோம் இல்லைங்களா? அது வந்து எப்படி இருக்குன்னா, உன் சித்தவிருத்தி வழியாவே நீ வந்து எழுச்சி காண வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் சித்தம் சலனமாது, சித்தம் அலப்பாயுதுன்னா உடனே அதை நிறுத்தணுன்றான். அதுதான் அங்கே தவறு பண்ணுறாங்க. ஏன்னா அதை நீ ஒரேடியாக முடக்கிட்டேன்னா அப்புறம் உன்னுடைய எண்ணமோ எண்ணத்துலேருந்து தோன்றக்கூடிய உயிருடைய ஆற்றலோ உனக்கு என்னன்னே தெரிஞ்சிக்காமல் போயிடும், புரியுங்களா? நீ எதையுமே விளங்கி, எண்ணம்னு ஒன்று இல்லைன்னா உன்னால் எதுவுமே புரிஞ்சிக்க முடியாது. எண்ணம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் எல்லா எல்லாத்தையும் நீ புரிஞ்சுக்கிற. உனக்கு தாட்டே இல்லைன்னா நீ எதையுமே புரிஞ்சிக்க மாட்ட, புரியுங்களா? ஆகையினால நீ சித்த வித்தியை தொல்லையாக கருதக்கூடாதுப்பா, புரியுங்களா? அதுதான் உனக்கு உன்னுடைய தேக நினைவுக்கு திரும்புறதுக்கு அது உதவி பண்ணுது. சித்த வித்தி என்ன பண்ணுது, உன்னை வந்து அந்த ஆழ்ந்த மௌனத்தினுடைய ஆழத்தில் கொண்டு போனால் கூட மறுபடியும் உனக்கு இந்த தேக நினைவு கொடுக்குப்பா. அப்படி நீ தேக நினைவுக்கு திரும்பும்போது நீ அந்த மௌனத்தில் எப்படிப்பட்ட நிலையை அந்த ஒரு சில வினாடிகள் அனுபவிச்சையோ அதெல்லாம் நீ உன்னுடைய கவனத்துக்கு அதை கொண்டாட முடியும்பா. அப்படிதான்ப்பா நீ ஞானத்தை வந்து படிப்படியாப்பா. ஏன் ஒரு நாள் ஃபுல்லாக முயற்சி பண்ணா மூழ்கிட போகுது இல்லைங்களா? எவ்வளோ தடவை வேணா போயிட்டு வாயம்பா, ஒரு மணி நேரத்தில் ஐம்பது தடவை போயிட்டு வா, என்ன குறைஞ்சிட்டு போகுது? அதை விட என்ன வேலை உனக்கு இல்லையா? அது தெரிஞ்சுக்கிறது வேற என்ன வேலை? எதுக்கு மணிக்கணக்காக உட்காந்து என்னத்த பண்ண போகிறாங்க? மணிக்கணக்காக ஆனால் நீ அறிவற்ற ஜடத்தில் தான் மூழ்குவ, புரியுதுங்களா? அது எதுக்குமே பயன் தராது, எண்ணமே தோன்றாது, அடுத்த எண்ணமே உதயமாகாது. சித்தவிருத்தி வேணும், சித்தவிருத்தி இருந்தால் அடுத்த எண்ணம் வர முடியும். சித்தவிருத்தி இல்லாமல் நீ அடுத்த எண்ணத்துக்கு முறை மாற முடியாது. இதெல்லாம் மாபெரும் ரகசியங்கள். இதெல்லாம் யாரும் இன்றைய கால காலகட்டத்தை சொல்லாதனால இதெல்லாம் போகிறோம். யாருன்னா மூச்சு பிடிச்சி போகிறோம் தான் இந்த மாதிரி எக்கச்சக்கமாக மாட்டிப்பான். ஏன்னா மூச்சுக்கு மூச்சை நீ அடக்க அடக்க எண்ணமும் அடங்கிடும். அதோட ரெண்டுமே போச்சு போ, அவ்வளோதான். தலையில் துண்டு போட்டு படுத்துக்க வேண்டியது தான். புரிஞ்சுக்கிங்களா? அதனால் எப்போவுமே எண்ணத்தினுடைய மூச்சு அடக்கணும். புரியுங்களா? அது கூட என்ன தெரியுங்களா, ஒரு சில வினாடி மொமெண்ட்ஸ், மொமெண்ட்ஸ்னால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில வினாடிகள் மனதை சலனம் இல்லாமல் நிறுத்தணும். திருப்பி சித்த வித்திக்கு வரணும், திருப்பி ஆழ்ந்த மௌனம் போகணும், சித்த வித்திக்கு போகணும். புரியுங்க? அந்த அந்த திரும்பி வர பற்றியா சித்த வித்திக்கு வரீங்க பார்த்தீங்களா? அப்போ என்ன பண்ணால் அப்போ உனக்கு சுயஞானம் கிடைக்கும். ஓ, நம்ம அறிஞ்சதெல்லாம் அதுதான் போல இருக்கு, பிரம்ம ஞானம். சரி, மறுபடியும் அதில் ஏதாவது உனக்கு சந்தேகம், மறுபடியும் அதை ஆழமாக போகணும்னு அப்படின்னு நினைப்பதுதான், மறுபடியும் புலன்களெல்லாம் ஆஃப் பண்ணு, எண்ணத்தை ஓய்வு நிலைக்கு எடுத்துன்னு போ. ஒரு ஒரு சில வினாடிகள் முழுகு, இன்னும் அதுக்கு அடுத்த நல்லா கிடைக்கும். திரும்பி உன்னுடைய தேக நிலை இப்படி தான்ப்பா நீ மாறி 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 நிற்கணும். அதுதான் ஜீவகதி தேவகதி. நீ எந்த காரணத்துக்கும் ஜீவகதியை விட்டுறக்கூடாது. விட்டுட்டேன்னா எல்லாமே போச்சு. புரியுதுங்களா? இப்போ யோகத்துக்கே லாயக்கில்லாத போயிடுவான். அதனால நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த காரணத்தை கொண்டும் நம்ம வந்து பிரக்ஞையை இழந்துடக்கூடாது. பிரக்ஞை தான் ஒரு மனிதனுக்கு அடிப்படை ஆதாரம். உன் நினைவு நீ இழந்துட்டேன்னா எல்லாமே போச்சு. அது மெடிக்கல் கோமா. புரியுங்களா? கோமான்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவன் எப்போ திரும்புவான்னு அவனுக்கே தெரியாது, யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு வருஷம் ஆகலாம், அஞ்சு வருஷம் ஆகலாம், பத்து வருஷம் ஆகலாம், இல்லை திரும்பாமே கூட போயிடலாம். அந்த மாதிரி போய் நீ சிக்கிக்க கூடாதுப்பா. மெ மெ மெடிடேஷன் கோமாலையும் போய் மாட்டிக்கூடாது. புரியுங்களா? எண்ணமே இல்லாமல் எண்ணத்தை அழிச்சிட்டு உட்காந்துருந்தேன்னா எல்லாமே போயிடும். அதனால் இந்த விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால தான் மூச்சின் பக்கம் தலை வச்சு படுக்காதீங்கப்பா. அது உனக்கு ஆரம்பத்தில் வந்து ரொம்ப சுகமாக இருக்கும். உள்ளே போக போக நல்லா இருப்பா, அதான் தப்பு தப்பாக சொல்கிறாங்கப்பா, இதை பண்ணுறதே கரெக்டுப்பான்னு சொல்லி உள்ளே போயிடுவாங்க, ஆழமாக போயிடுவாங்க. அது தூண்டுதல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ போக கடைசியில் ஒரு வரும்போது ட்ராப் ஆகிடும். பொறியில் சிக்கனை எலி மாதிரி மாட்டிப்பேன், எக்கச்சக்கமாக மாட்டிப்பேன். திரும்பி வரணும் கூட உன்னை விடாது திரும்பி. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் உன்னை கொண்டு போய் தள்ளிடும். ஆகையினால சித்தவித்தி எப்பவுமே தொல்லையாக கருதாதீங்க. அது ஒன்று தான் உனக்கு வந்து திரும்பவும் இந்த பூலோக நினைவுக்கு திரும்புறதுக்கு சித்தவித்தி ஒன்று தான்ப்பா வழி கொடுக்கும் அப்படின்றது தான் நீங்கள் மனதில் ஆழமாக சிந்திக்கணும். சரிங்களா? ஆதிபூர்வகம் lies to in-depths, seven in-depths of body presence to prajna. பிரக்ஞைன்றது அது உன்னுடைய மேனியின் வசம் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. மனிதனுக்கு தொடு உணர்ச்சி என்பது எங்கே பாருங்க, தோலில் இருக்குப்பா. உன்னுடைய தோல் இருக்குப்பா. அந்த தோலுக்கு ஏழு உரைகள் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே படித்தோம். அது வெளியில் நாலு உரையாக இருக்குது, உள் வந்து மூன்று உரையாக இருக்குது. புரியுங்களா? அது ஏதோ உரை தானே சார், எல்லாம் ஒன்று மேலே ஒன்றுன்னு நினச்சிக்காதுங்க. அதுக்கு நடுவில் என்ன இருக்குன்னா மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்குது. ஒரு உரைக்கும் இன்னொரு உரைக்கும் நடுவில் ஒரு ஒரு காந்த வட்டம் இருக்குது. அதை நீ வெக்கேட் பண்ணால் தான் நீ அடுத்த வரைக்கும் போக முடியும். சரி, ரெண்டாவது உரைக்கும் மூணாவது உரைக்கும் நடுவில் அங்கே ஒரு காந்த சக்தி ஒரு ஆற்றல் இருக்குது. அதை நீ தாண்டினா தான் நீ மூணாவது உரைக்கு போக முடியும். சரி சார், நாலாவது உரைக்கு எப்படின்னா அங்கேயும் ஒரு காந்த சக்தி இருக்குது. அது இந்த நான்கு உரைகளும் காந்த சக்தியினுடைய வட்டத்தினால தனித்தனியாக பிரித்து வைக்கப்பட்டுள்ளது. இதுதான் அமர்கவியினுடைய யோகத்துடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. நீ ஒரு ஒரு உரைக்குள்ளே போகும்போது உனக்கு இந்த மனதுடைய ஆழ்நிலைக்குள்ளே எப்படிப்பட்ட ரகசியங்கள் அடங்கியிருக்கு அப்படின்ற உண்மையெல்லாம் தெரிய வரும். அதுதான் சொன்னார், சுரங்களில் ரெண்டு விதம்பா, புரியுங்களா? ஒன்று மனித வாழ்க்கைக்குட்பட்ட மண்ணுலக வாழ்க்கைக்குட்பட்ட சுரங்கள் நாலு, தேவலோக வாழ்க்கைக்குரிய சுரங்கள்ன்றது மூணு. மண்ணுலக வாழ்க்கைக்குட்பட்ட சுரங்களில் அதுதான்ப்பா எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதங்களும் அட அடங்கிடுது, புரியுங்களா? நீ அந்த சுரத்துக்குள்ளே போயிட்டாலே அந்த உயிரினங்கள் படைப்பு அதெல்லாம் இருக்குது, எங்கேயுமே காணாத போல எல்லாம் இயற்கையில் பத்திரமா இருக்குது, புரியுதுங்களா? ஏன்னா திரும்ப திரும்ப வரப்போகிறது இதுதானப்பா ஆதி பூர்வகம் என்பது அதான். ஆதி பூர்வகம் என்பது அதான். திரும்ப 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 இந்த சிருஷ்டி என்றைக்குமே அழிஞ்சு போக போகிறது கிடையாது. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அந்த உலகம் அழிஞ்சு போகலாம் அழிஞ்சு போகணும். அட அவன் என்ன சொல்றது, முட்டாள் தான் சொல்லணும். திரும்ப அழிஞ்சானப்பா மறுபடியும் அடுத்த வினாடியே பழையபடி எல்லாமே தோன்றிடும்பா. அப்போ அழிவென்று சொல்லுக்கு இடம் இல்லாமல் போயிடுது இல்லையா? அழிவு என்பது ஒரு தற்காலிகம் தான், திரும்ப உற்பத்தி ஆகிடும், திரும்பி எல்லாம் பழைய நிலைக்கு வந்துடுவானுங்க, புரியுதுங்களா? இதுதான் இவன் எல்லாம் அழிஞ்சா நம்ம அழிஞ்சா எல்லாம் அதோட பிரச்சனை முடிஞ்சிடும்னு நினைக்கிறான். அதுதான் அறிவீனம் என்பது. எங்கேயுமே தப்பிக்க முடியாது, புரியுதுங்களா? திரும்பவும் வருவோம், திரும்ப வரும்போது திரும்ப அதெல்லாம் பழையபடி கொண்டாந்துருவோம். அதுதான் ஆதிபூர்வகம். ஆதிபூர்வகம் என்பது இரண்டு பிரிவுகளாக இருக்குது. நாலு வந்து ஜீவகதி இல்லையா? எத்தனை இருக்குது, எவ்வளோ மனிதர்கள் இருக்காங்க பூமியில், அவங்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் எப்படி எப்படி இருக்குது, ஒரு பறவை இனம் எப்படி இருக்குது, விலங்கினம் எப்படி இருக்குது, இன்னும் எத்தனையோ வகையரா ஜீவராசிகள்லாம் இருக்குது. அதனுடைய அமைப்பு முறையெல்லாம் அந்த அமைப்பில் இருக்குது. ஓர் அறிவு, ஈரறிவுலேருந்து ஆறு அறிவு வரைக்கும் அதனுடைய சப்டிவிஷன்ஸ் இருக்குது. ஆறு அறிவில் ஒரே மாதிரி இருக்குன்னா கிடையாது சார், அதில் ஏகப்பட்ட கிரேடு இருக்குது, புரியுதுங்களா? அதில் தான் மனிதன் வந்து வித்தியாசப்படுறான். ஒவ்வொருத்தனுக்கும் புத்தி கூர்மையாக இருக்குது, ஒருத்தன் மேதா மேதையாக இருக்கான், அறிஞனாக இருக்கான், அறிஞன் பேரறிஞனாக இருக்கான், பெரிய பெரிய மேதைகளாக இருக்காங்க, பெரிய பெரிய விஞ்ஞானிகளாக இருக்காங்க. இப்படி மனிதனுக்குள்ளேயே அந்த மாறுபாடுகள் இருக்குது. அதெல்லாம் அந்த நாலு சுரங்களுடைய அமைப்புக்குள்ளேயே அடங்கி போயிடுது. அதுக்கு அடுத்தது என்னன்னா, தேவலோகத்துக்குரிய வாழ்க்கை என்பது மூன்று சுரங்களை குறிக்கும்பா. தெய்வீக சுரங்கள் என்பது மூணு. அதுக்குள்ளே போனேன்னா அங்கதான்ப்பா அதெல்லாம் நீ உணர முடியும். எப்படி ரிஷிகள், முனிகள், பிரம்மஞானிகள், சித்த புருஷர்கள், பெரிய பெரிய மகான்கள், ஞானிகள், அந்த வரிசை மேலே அப்புறம் சிறு தெய்வங்கள், அப்புறம் பெரிய தெய்வங்கள், இப்படி எல்லாமே. அப்போ கடைசியில் போகும்போது பிரம்மஸ்வரூபம், புரியுதுங்களா? அதுலேருந்து தான் சகலமும் உற்பத்தி ஆகியிருக்கு. அதனுடைய சுழற்சியில் தான் எல்லாமே நடந்துட்டுருக்கு. அப்படின்ற அந்த உண்மையெல்லாம் நீ அந்த ஆதிபூர்வகம் அப்படின்ற நிலைக்குள்ளப்போ ஆக மொத்தத்தை சித்தப்பிரக்ஞாவும் ஆதிபூர்வகமும் ரெண்டும் ஒன்று தான். ஆதிபூர்வகம் என்பது அந்த முத முதல்ல பிரம்ம சிருஷ்டியில் எப்படி அதனுடைய செட்டப் வந்தது பார்த்தீங்களா? அப்படி தானே ஒன்றுன்னா ஒன்றுன்னா வந்து கடைசியில் ரொம்ப எப்படி முடிஞ்சது, இப்போ நம்ம பார்க்குற பூமி எப்படி முடிஞ்சதோ அப்படி தான் முடிஞ்சிருக்கு. புரியுங்களா? இப்போ நீ அதை பின்னோக்கி போகணும். இப்போ நமக்கு என்னென்னா பிரம்ம சிருஷ்டியில் அதெல்லாம் முன்னோக்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம பார்க்குறது தான் கடைசி ஸ்டெப்பு. இப்போ இதுலேருந்து ஒன்றுன்னா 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 தாண்டி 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 நீ மேலே போகணும்ப்பா அப்படின்றது தான் ஆதிபூர்வத்துடைய முக்கியமான விஷயம். The top four active தேக பிரக்யா of mental awareness in சித்தவித்தி. மேலே மேனிக்கு மேலே நாலு உரை இருக்கு இல்லையா, அதெல்லாம் சித்தவித்திக்கு சொந்தம்பா. சித்தவித்தியினுடைய வசம் நாலு உரைகள் இருக்குப்பா அப்படி சொல்கிறாங்க. And the inner three signify cosmic intelligence ranges of அப்ரோக்ஷக ஞானா. போன பதிவில் நம்ம பார்த்தோம் இல்லையா, அப்ரோக்ஷக ஞானம் எங்கே இருக்குன்னு. அப்ரோக்ஷ ஞானம் வந்தாதான் சித் பிரகாச நிஷ்டை கை கூடும். சித் பிரகாச நிஷ்டை வரணும்னா அப்ரோக்ஷ ஞானம் கூடணும். அப்போனா இது எப்படி அடையணுன்ற வழி சொல்கிறோம். ஆதிபூர்வகத்துக்குள்ளே எப்படிப்பா போகணுன்ற பிரக்ஞா என்பது சித்த பிரக்ஞா, அது ஏழு நிலை, அதுதான் ஆதிபூர்வகம்னு சொல்லிட்டார். அடுத்தது என்ன சொல்றாரு, அந்த தேக பிரக்ஞைக்குள்ளேயே அந்த நாலு நிலை இருக்குப்பா, மே மேனியில நாலு உரைகள் இருக்குப்பா, அதன் வசம் இருக்குப்பா அப்படின்றார். புரியுங்களா? அதுதான் சித்தவித்திக்கு சொந்தமானது. புரியுங்களா? அப்புறமா உள் மூன்று உரைகள் இருக்கு, அது என்ன குறிக்குதுன்னா அதான்ப்பா காஸ்மிக் இன்டெலிஜென்ஸ், அப்ரோக்ஷக ஞானம். அதுல தான் தெய்வீகத்துக்குரிய எல்லா ஞானமும் அதுக்குள்ளதான் உட்காந்துருக்கு, அதுக்குள்ள ஊடுருவுறது. புரியுங்களா? அந்த தெய்வீக ஞானத்துக்குள்ள ஊடுருவி அப்ப அப்படி நீ அந்த தெய்வீக ஞானத்துக்குள்ள ஊடுருவும் போது நீ மகான்களுடைய ஞானத்துக்குள்ளெல்லாம் உள்ள பூந்து போகலாம். புரியுங்களா? பெரிய பெரிய மகரிஷிகள், சப்த ரிஷிகள், பிரம்ம ஞானிகள், இப்படி அவங்களும் இல்லை, அவங்க அவங்க எல்லாம் மனதை வச்சு தானே சகலமும், அவங்களும் அந்த அந்த ரேஞ்சில் தானே உட்காந்துருக்காங்க. அப்போது நீ அந்த மைண்டை அந்த அந்த அளவுக்கு ஊடுருவும் போது அவர்களுடைய மனநிலைக்குள்ளே நீ ஊடுருவி போகப்பா. இல்லைன்னா அவங்கெல்லாம் உன்னோட வந்து கலப்பாங்க. புரியுதுங்களா? அதுதான் அங்கே பேர் ஆச்சரியம் நிறைந்தது. In the most highly evolved அப்படின்னு இதுதான். இந்த மூணு உள்ளே போகிறது என்பது நீ நாலு கூட ஓரளவு வந்துடலாம்ப்பா. ஆனால் அந்த மூணு என்பது அது அதாவது என்ன, இறைவனால் விரும்பி தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் அந்த மூணுக்குள்ளெல்லாம் அட்மிஷனே கிடைக்கும். அப்படிதான். Amarakavi today has almost settled down with that inner recess of metaphysical activity. பார்த்தீங்களா? அதுதான் மெட்டபிசிக்கல், அதிசூட்சுமம் நிறைந்தது, அமானுஷ்யங்கள் நிறைந்தது, இயற்கையுடைய பேராச்சரியங்கள் பேரதிசயங்கள் அனைத்தும் அதில் நிரம்பியது. அதுக்குள்ளே போக போக அறிவு ஒரு பக்கம், ஆனந்தம் ஒரு பக்கம். புரியுங்களா? தெரிஞ்சுக்க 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 அந்த ஆனந்தத்துக்கு ஈடு இணையே இல்லாத போயிடும் அப்படின்னு அமர்கவி அதில் போய் தான்ப்பா செட்டில்மெண்ட்டே வாங்கியிருக்காரு. இப்போ நம்மெல்லாம் பிஎஃப் போனஸ்ன்னு செட்டில்மெண்ட் வாங்குறோம். நமக்கு தெரிஞ்சது இந்த பூலோகத்தை தான், ஜீவ கர்ப்பத்தில் தான் நான் கொடுப்பேன் உனக்கு. மிஞ்சி போச்சுன்னா பிஎஃப், கிராஜுவிட்டி, அது லொட்டு லொஸ்க்கு பென்ஷன் இதை கொடுத்துட்டு போயிட்டு வாப்பான்னு அனுப்பிச்சி வச்சிருவோம். புரியுதுங்களா? ஆனால் தேவ கர்ப்பம்ன்ற அப்படி இல்லைப்பா.
அதில் போய் செட்டில் ஆகணும்பா. இதில் அந்த உள்மூன்று உரைகள், அந்த பேரறிவுக்குரிய நிலைகளுக்குள்ளே போய் செட்டில் ஆகணும். அப்போ தான் நீ ஆதிபூர்வத்துக்குள்ளே படிப்படியாக முன்னேறி போக முடியும் அப்படின்றது தான் ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயம். அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.